Hi friends, welcome to Yashikar. இன்றைக்கி நம்ம விஜய் டிவியில் போன மகாநதி சீரியல் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்க்கலாம். எபிசோட் வைஸ் பார்த்தா ரொம்பவே எமோஷ்னலான ஒரு எபிசோடாக தான் இருந்துச்சு இன்றைக்கி எபிசோட். இங்கே காவேரியோட அம்மா வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு அப்படின்னு சொல்லி கொடைக்கானல் கிளம்பி போகிறாங்க. அங்கே போன இடத்துல வந்து கால் பண்ணி கங்காக்கு சொல்கிறாங்க, இந்த மாதிரி பசுபதி நம்ம வீட்டை அவங்க வீடு அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணுறான் அப்படின்னு சொல்லி. இன்னொரு பக்கம் இவங்க எல்லாம் கிளம்புறதுக்கு டிசைட் பண்ணி கிளம்புறாங்க. கங்காவை வர வேண்டாம், வயிற்று புள்ளக்காரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, வயிற்றுல கை வச்சு பார்க்குறாங்க. நீ எப்போதாம்மா யாரை பற்றி தாம்மா கவலைப்படுவ அப்படின்னு ஒரு பக்கம் தோணுது. இப்பயும் ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைக்கு ரிஸ்க் எடுத்துகிட்டு மலை ஏற போகிறாங்க. ஆனால் காவேரியை பொறுத்த வரைக்கும் ஒரு நம்பிக்கை இருக்குது, என் குழந்தை ரொம்பவே ஸ்ட்ராங்கு, நான் குழந்தைய வந்து பாதுகாப்பாக வச்சுக்குவேன் அப்படிங்கிற மாதிரி. இன்னொரு பக்கம் காவேரி வந்து மெடிக்கல் ஷாப் போகிறாங்க. மெடிக்கல் ஷாப் போகிற வழியில் விஜய் வந்து கார் வந்து நிறுத்துறாரு. எங்கே போகிற அப்படின்னு உடனே மெடிக்கல் ஷாப் அப்படின்னு உடனே என்ன ஆச்சு, ஒன்றும் உடம்புக்கு இல்லைல்ல அப்படின்ற மாதிரி ரொம்ப பயந்து போய் கேட்குறாரு. காவேரிக்கு ஏதாவது உடம்புக்கு வந்துருச்சா அப்படின்ட்டு. ஆனால் எனக்கு ஒன்றும் இல்லை, பாட்டிக்கு பிபி டேப்லெட் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வா காரில் ஏறு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாரு. ஆனால் காவேரி மறுக்கிறாங்க. பசுபதி ஒரு ரீசனாக சொல்கிறாங்க, ஆனால் பாட்டி சொன்னதுன்னு சொல்லலை. இதெல்லாம் ஒரு ரீசன்னு என்னை ஏண்டி இப்படி கஷ்டப்படுத்துகிற அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்கிறாரு. விஜயோட பாயிண்ட் ஆஃப் வியூ ரொம்பவே வேல்யூபிளாக தான் சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் காவேரி பாட்டியை பற்றி மட்டும்தான் யோசிக்கிறாங்க. குமரன் சொன்னது காவேரி சொன்னதை வச்சு விஜய்க்கு ஒரு டவுட் வந்திருக்கு, சீக்கிரமாகவே கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதில் என்ன கண்டுபிடிக்கிறதுக்கு இருக்குது உங்களுக்கு அப்படின்ற மாதிரி காவேரி வந்து சமாளிக்கிறாங்க. வா உன்னை கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லியும் காவேரி கேட்கல. உன் வீட்டில் நான் அங்கே போய் பேசிட்டு வந்ததுலேருந்து வாட்ச்மேன் வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் இங்கேயும் அங்கேயும், உனக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்ட்டு. ஆனால் நீ என்னென்னா கேஷுவலாக வாக்கிங் போகிற மாதிரி போயிட்டு மெடிக்கல் ஷாப் போகிறேன்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி விஜய் முழுக்க முழுக்க காவேரியை பற்றி மட்டும் யோசிச்சுட்டு இருக்காரு. குழந்தைய வயிற்றுல கை வச்சு விஜய் பேசினதெல்லாம் ரொம்ப எமோஷ்னலாக தான் இருந்துச்சு, கணத்தை பிடிச்சிக்கிட்டு. ஆனால் காவேரியுமே ஒரு இடத்துல வந்து மெல்ட் ஆகிடுறாங்க. ஆனால் அதை வந்து காமிச்சிக்காம அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. இப்போவும் நம்ம வாழ்க்கையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்கிறாரு. காவேரி கேட்குற மாதிரி இல்லை. 2 days time கொடுத்துருக்காரு, அதுக்குள்ளே உன் முடிவு என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படின்னு தெரியல. முடிவு என்னன்னு சொல்லு அப்படின்னு கேட்குறாரு. அப்போ காவேரி வேணான்னா என்ன முடிவு பண்ணுவீங்க விஜய் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி என் மனசில் வந்துச்சு. இப்போ இங்கே காவேரி வந்து கொடைக்கானல் கிளம்புறாங்க. இங்கே 2 days time கொடுத்தாரு, என்ன நடக்க போகுதோ அப்படின்னு ஒரு பக்கம் இருக்குது. இன்னைக்கு எபிசோட் விஜய் காவேரி அவங்களோட போர்ஷன் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. எப்போவுமே பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கல, ஆனால் கொஞ்சம் அதிகமாக பாசிட்டிவ் கொடுங்க, கொஞ்சமாக நெகட்டிவ் கொடுத்தீங்கன்னா ஓகே அப்படின்ற மாதிரி தான் ரசிகர்கள் கேட்குறோம். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். விஜய் டெலி அவார்ட்ஸ் வருது, டிஆர்பியும் ரொம்ப முக்கியமாக இருக்குது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்ன நடக்குதுன்னு. உங்களோட கருத்துக்கள் என்ன இன்னைக்கு எபிசோட் பற்றி? ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு இல்லை? கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.